தம்பி, உங்கள் பேர் என்ன?
மித்ரன்.
என்னத்தன்?
மித்ரன்.
ஏய், புரியலடா.
மித்ரன்.
ஓ, மித்திரன். சரி சரி. நீங்கள் எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
ஒன்னாவது.
ஒன்றாவது படிக்கிறீங்களா? உங்கள் ஸ்கூல் பேர் என்னடா? ஊராட்சி
ஊராட்சி.
ஆ, ஒன்றிய.
ஊராட்சி பள்ளி, ஊராட்சி குரால்நத்தம்.
ஓ, ஊராட்சி கொள்ளி குரால்நத்தம் உங்கள் ஸ்கூல் பேர். சூப்பர்ரா சூப்பர்ரா. சரி சரி, என்ன பாட்டு சொல்லி தர போகிறீங்க தம்பிங்களா?
அரோ பார் காடு.
ஓகே ஓகே, சொல்லிக் கொடுங்க. ஆ.
அரோ பார் காடு. காடுக்குள்ள யாரு? இன்ஸ்பெக்டர் தோட. உட்டாம்பர் அடா.
வாயில் வந்து ஆ.
வாயில் வந்தது நோடா. அடா போடா நோஞ்சா. ஒரே குட்ல சாஞ்சா. தஞ்சாவூர் மாணிக்கம். பேர சொன்னா கோணிக்கும். பேர சொன்னா கோணிக்கும்.
நன்றி, வணக்கம் சொல்ல.
வணக்கம்.